ஒரு ஆண்டும் ஒன்றாம் தேதி புத்தாண்டு தினம் என்று தொடங்கி ஆண்டு முழுவதும் குடியரசு தினம் சுதந்திர தினம் மகளிர் தினம் என பல்வேறு தினங்கள் நிகழ்ச்சிகள் போராட்டங்கள் நடைபெறும் பொழுது மெய்வருத்தம் பாராது கண் துஞ்சாது பசி நோக்காது கருமமே கண்ணாக தமிழக காவல்துறையினர் பணியாற்றி வருகின்றனர் இவ்வாறு பணியாற்றி வரும் நமது காவல்துறையினருக்கென்று ஒரு நாள் இல்லை என்பதை எண்ணி அவர்கள் கொண்டாடுவதற்கும் அவர்களை கொண்டாடுவதற்கும் ஒரு நாள் வேண்டும் என்று கடந்த சட்டமன்ற கூட்டத்தொடரில் சட்டப்பேரவையில் நமது மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பத்தொன்போதாம் ஆண்டு மெட்ராஸ் மாவட்ட காவல் சட்டம் என்ற சட்டம் வந்து காவல்துறை நவீன பயப்படுத்தப்பட்டு கட்டமைப்போடு புதிய காவல்துறை உருவாக்கப்பட்டது செப்டம்பர் ஆறாம் தேதி அந்த செப்டம்பர் ஆறை காவலர் தினமாக அறிவித்து தமிழக காவல்துறையினருக்கு மற்றற்ற மகிழ்ச்சியை நமது மாண்புமிகு அவர்கள் தந்தார்கள் நமது மாண்புமிகு அவர்கள் அறிவித்த பிறகு வரக்கூடிய முதல் காவலர் தினம் இந்த செப்டம்பர் ஆறு அந்த செப்டம்பர் ஆறில் தொடங்கி இன்று வரை நமது காவல்துறையினர் பொதுமக்களோடு இணைந்து இணைந்து பல்வேறு போட்டிகளை நடத்தி ஓவிய போட்டி விளையாட்டுப் போட்டி துப்பாக்கிச் சூடும் பயிற்சி அதேபோல் ரத்ததான முகாம் மாணவ மாணவர்களோடு இணைந்து விழிப்புணர்வு பேரணிகள் நிகழ்ச்சிகள் நடத்தி அதற்கு முத்தாய்ப்பாக இன்று இந்த காவலர் தின விழா அன்று நமது மாண்பு முதலமைச்சர் அவர்களே இங்கு வந்து நம்மோடு இணைந்து காவலர் தின உறுதிமொழியும் ஏற்று இந்த போட்டிகளில் வெற்றி பெற்றவர்களுக்கு பரிசும் வழங்கி சிறப்பிக்கின்றார் அவரை இந்த நிகழ்ச்சிக்கு வரவேற்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகின்றேன் குடிபுரங்கா தோம்பி குற்றம் கெடிந்து வடிவன்று வேந்தன் தொழில் என்றார் திருவள்ளுவர் திருவள்ளுவரின் வரிக்கு நமது முத்தமிழறிஞர் கலைஞர் உரை எழுதும் பொழுது பொதுமக்களின் பொதுமக்களை பேணி காத்து இந்த குற்றம் செயல் செய்பவர்களால் இழிச்சொற்கள் வரும் என்று கருதாமல் அந்த குற்றம் குற்ற செய்பவர்களை கண்டறிந்து தண்டிப்பது நல்லாட்சி நடத்தும் அரசின் கடமை என்றார் வள்ளுவரின் வரிகளுக்கேற்ப கலைஞரின் வழிகாட்டுதலின்படி பெண்கள் மற்றும் குழந்தைகளின் பாதுகாப்பு சட்டம் ஒழுங்கு பராமரிப்பு குற்றங்களை நடக்காமல் தடுப்பது நடந்த குற்றங்களை கண்டுபிடிப்பது போதைப் பொருட்கள் இல்லாத மாநிலமாக தமிழ்நாட்டை உருவாக்குவது பொதுமக்களை பாதுகாப்பு என்ற பணிகளில் சீரிய கவனம் செலுத்தி நமது மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் நமது தமிழக காவல்துறையை வழிநடத்தி கொண்டிருக்கிறார் நமது தமிழக முதலமைச்சர் சொல் எப்பொழுதும் சொல்வது போல் குற்றங்களே நடக்காத மாநிலமாக தமிழ்நாட்டை மாற்றி தலைசிறந்த மாநிலமாக முன்னிறுத்த வேண்டும் என்ற அவரது நோக்கத்திற்கு தமிழக காவல்துறை என்றும் உறுதுணையாக இருக்கும் என்று உறுதி கூறி உங்கள் அனைவரையும் மீண்டும் இந்த நிகழ்ச்சிக்கு வரவேற்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன் நன்றி வணக்கம் பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள் செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்